நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்தா நம்ம ஹேமா இருக்காங்கல்ல, ஹேமா வந்து மயக்கம் வந்து கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா சுப்பா, இந்திரா எல்லாமே அவங்க வந்து கொடுத்த அந்த டார்கெட்டை வந்து கரெக்டாக முடிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எல்லாருமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஜெயா வந்து எல்லாத்தையுமே பார்க்குறாங்க, எல்லோரும் எப்படி வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து ராகினி வந்து அங்கிட்டு இங்கிட்டு நெளிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே இந்திரா சொல்லிடுறாங்க. ஆல்ரெடி இந்திரா வந்து சொல்கிறாங்க, ராகினியத்தை உங்களால் தான் முடியல, இல்லை போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம ஜெயாவும் சொல்கிறாங்க, ஆமாம் எதுக்கு நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, போய் ரெஸ்ட் எடு, உன் வேலையை பற்றி எனக்கு தெரியாதா, சின்ன வயசுலேருந்து நீ எப்படி வேலை பார்த்த எனக்கு நல்லா தெரியும், அதனால் நீ போய் சும்மா ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ராகினி வந்து சரி நம்ம உள்ளே போனால் தான் டவுட் வரும், நம்ம வேறு திருடி இருக்கோம், அதனால் நம்ம வந்து இங்கனக்குள்ளே உட்காந்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள சோஃபாவில் உட்காந்து மொபைல் நோண்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து இந்த பக்கம் பார்த்தா ஹேமா வேறு மாசமாக இருக்காங்கல்ல, அவங்க வேறு வந்து அங்கிட்டு இங்கிட்டும் வந்து அப்படியே இடுப்பை பிடிச்சிக்கிட்டே உட்காந்துருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே ஜெயா வந்து சொல்கிறாங்க, ஏ ஹேமா நீயும் உனக்கும் குறுக்கு வலிக்கும்னு நினைக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அத்தை நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அங்கக்குள்ளே வெற்றி வந்து சொல்கிறாரு, என்ன ஹேமா எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க நான் செஞ்சே ஆகணும், அவங்க பாட்டில் நான் போயிட்டேன்னா அவங்க 3 பேர் மட்டும் நல்ல பேர் வாங்கி நகையை வாங்கிடுவாங்க, அந்த பரம்பரை நகையை வந்து நான் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம ஹேமா சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஜெயா வந்து சொல்கிறாங்க, சரி ஹேமா நீ கீழே உட்காராத, போய் சோஃபாவில் உட்காந்து நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்து நீ வந்து வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சோஃபாவில் உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாருமே கொஞ்ச நேரம் வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் டயர்டாக இருக்குது. உடனே வந்து ஜெயா வந்து சொல்கிறாங்க, எல்லாருமே டயர்ட் ஆகிட்டாங்க, டீ குடித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ராமச்சந்திரன் சொல்கிறாரு, சரி சரி நான் வேணால் போய் டீ போட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எதுக்குங்க போய் டீ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினியை பார்க்காங்க. ராகினியை பார்த்தா அவங்களும் சும்மா மொபைலில் கேம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ராகினி மொபைலில் சும்மா தானே நோண்டிக்கிட்டு இருக்கா, அவளை போய் டீ போட்டு வர சொல்லுவோம். ஏ ராகினி இங்கே வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. ஆ என்னக்கா அப்படிங்கிற மாதிரி வராங்க. போய் எல்லாத்துக்கும் டீ போட்டு வா, எல்லாருமே டயர்ட் ஆகிட்டாங்க, டீ குடித்தா தான் சரியாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராகினி வந்து டீ போட அனுப்புகிறாங்க. அந்த நேரத்தில் ராகினி வந்து ஒரு பிளான் போடுறாங்க. ஐயா சூப்பர், நம்மளே போய் டீயை போட்டு தூக்க மாத்திரை வச்சுருக்கோம்ல அதை எல்லாத்துக்கும் கலந்து விட்டுருவோம், அதை வாட்டில் டீயை குடிச்சிட்டு தூங்கிடுவாங்க, வேலை கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து சும்மா போயிடக்கூடாதுல்ல, அதனால் பிகு பண்ணுறாங்க ராகினி. என்னக்கா என்னைய போய் டீ போட சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நீ தான் போய் போடணும், பார்த்த எல்லாருமே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, போய் அவங்க டீ போட்டால் வேலை கெட்டோம், நீ சும்மா தானே இருக்க, போய் டீ போட்டு வா அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெயா சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வெற்றி வந்து உள்ளே பூந்து ஆட்டத்தை கலைச்சிடுறாரு. அம்மா எதுக்குமா ராகினி தான் கிச்சன் பக்கமே போனதில்லை, அவங்க டீ போட்டால் அதை யார் குடிக்கிறது, நான் போய் டீ போட்டு வரேன், எல்லோரும் சூப்பராக குடிச்சிரு, நல்லா வேலை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெற்றி டீ போட போகிறாரு. அதை கேட்டோடனே ராகினிக்கு வந்து பயங்கரமான கடுப்பு வந்துடுது. சார் நம்ம எல்லாத்தையுமே தூங்க வச்சலான்னு பார்த்தா இந்த பிளான் இப்படி ஆயிடுச்சே, இந்த வெற்றி உள்ளே புகுந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு போய் நம்ம வெற்றி வந்து டீ எல்லாம் போட்டு கொண்டு வராங்க. எல்லாருமே டீ குடிச்சிட்டு திருப்பி எல்லாருமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் பார்த்தா எல்லாருமே தூங்கிடுறாங்க. அதாவது சந்திரா, ராகினி, ஜெயா, அதுக்கடுத்து இவங்க இருக்காங்க ராமச்சந்திரன், எல்லாருமே தூங்கிடுறாங்க. இவங்க மட்டும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யார் யாருன்னா காவியா, இந்திரா, சுபா அவங்க 3 பேர் தான் வேலை பார்க்குறாங்க. எல்லாத்தையுமே பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அந்த ஆஃபீஸர் இருக்காங்கல்ல, அதாவது ஆர்டர் கொடுத்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து கால் பண்ணிட்டாங்க. சார் எல்லாமே முடிஞ்சு போச்சு, வந்து ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சுபா சொல்கிறாங்க. ஆ சரிம்மா நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து இவங்க வேறு வேறு இடத்துலலாம் இந்த மாதிரி செய்ய கொடுத்துருப்பாங்கல்ல ட்ரெஸ்ஸு, அந்த அவங்களுக்கெல்லாம் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு அக்கா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா, அங்கே வந்து வர சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும் அவங்களும் வேலை முடிஞ்சிருச்சு சுபா, நாங்கள் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்களும் சரிக்கா வீட்டுக்கு வாங்க, அங்கே ஆஃபீஸரும் செக் பண்ணுறதுக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு எல்லாத்தையும் எழுப்புறாங்க. இந்திரா எல்லாருமே சேர்ந்து எல்லாத்தையும் எழுப்புறாங்க. எந்திரிச்சோன்னே ஜெயா வந்து சொல்கிறாங்க, ஐயோ இவ்வளோ நேரம் தூங்கிட்டேனா, சாரி இந்திரா, சாரி சுபா, நான் வந்து கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன், மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தா இதில் என்னத்தா இருக்குது, நீங்கள் எல்லாம் வேலையை முடிச்சுட்டு தான் தூங்குனீங்க, சும்மா பேக் தானே பண்ணிக்கிட்டு இருந்தோம், அதை நாங்களே பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் சுபா வந்து இந்திராட்ட போய் அதை எடுத்துகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அந்த நேரத்தில் இவங்க வேறு எந்திரிச்சிடுறாங்க. ஹேமா வேறு அசந்து தூங்கிட்டாங்க. ஐயோ இவ்வளோ நேரம் தூங்கிட்டோமே, எல்லோரும் நல்ல பேர் வாங்கியிருப்பாங்க, நம்ம இந்த நேரம் நல்ல பேர் வாங்க முடியாது, கண்டிப்பாக நமக்கு செயின் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க வேறு கவலையாக நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்திரா வந்து உள்ளே போனாங்களா, அவங்க வந்து உள்ளே இருந்து ஒரு டிசைன் மாதிரி எடுத்துகிட்டு வராங்க துணியில். இது என்ன சூப்பராக இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெயா கேட்குறாங்க. அத்தா இது உங்களுக்கு தான், நாங்கள் தான் செஞ்சோம், எங்களுக்காக நீங்கள் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அதனால் உங்களுக்காக செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி சுபா சொல்கிறாங்க. சுபா இதெல்லாம் தப்புமா, அதாவது இந்த வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து உனக்காக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, எனக்கு மட்டும் செஞ்சால் அது நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாரு, ஏ ஜெயா, அதான் உன் மருமகள்கள்லாம் ஆசைப்பட்டு அதெல்லாம் கொடுக்காங்களே, அதெல்லாம் வாங்கி வச்சுக்கோ, இந்த சந்தோஷம்லாம் எப்போயா தான் கிடைக்கும், அதெல்லாம் அனுபவிச்சுக்கிறணும், அதை தான் தட்டி கழிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரிங்க, நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி வச்சிடுறாங்க. ஆமாம் இந்த டிசைன் தான் அவங்க செய்ய சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை அத்தா இது வந்து நாங்களாக செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி சுபா சொல்கிறாங்க. சூப்பர், பயங்கரமாக செஞ்சுருக்கீங்க, வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து வெளியிலேருந்து அந்த இவங்க குழுவில் இருப்பாங்கள்ல, அந்த லேடிஸ் எல்லாம் கொண்டு வந்துடுறாங்க துணியை. அக்கா வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி சுபா கேட்காங்க. எல்லா வேலையும் முடிச்சிட்டேம்மா, பொருளெல்லாம் இங்கே தான் இருக்குது, வந்தவொடனே கொடுத்துரு, நான் கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா இருங்கக்கா, அவங்க வரட்டும், எல்லாருமே செக் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து அவங்களும் வந்துடுறாங்க. அந்த ஆர்டர் கொடுத்தாங்கல்ல அவங்களும் வந்துடுறாங்க. வந்தவொடனே சூப்பர்மா, கரெக்டாக டெலிவரி டேட்டுக்குள்ளே முடிச்சிட்டிங்களே, இதுக்கு முன்னாடி நான் எத்தனையோ பேர்கிட்ட பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன், யாருமே வந்து கரெக்டான டேட்டுக்கு வந்து எனக்கு டெலிவரி கொடுத்ததே கிடையாது, நீங்கள் சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சாம்பிள் எல்லாம் எடுத்து பார்க்காரு. இந்த சாம்பிள் சூப்பராக இருக்குமா, இது புதுசாக பண்ணுற மாதிரியே தெரியலை, என்னமோ பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன மாதிரி இருக்குது, சூப்பர்மா, இந்தாங்க உங்களுக்கு 10 லட்ச ரூபா பேசியிருந்தேன்ல, இந்தாங்க 12 லட்ச ரூபாயா வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே 12 லட்ச ரூபா அக்கா, சுபா அக்கா அவங்களுக்கு 12 லட்ச ரூபா அப்படிங்கிற மாதிரி இந்திரா சொல்கிறாங்க. எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. சுபாக்கா செக்கை வாங்க அப்படிங்கிற மாதிரி இந்திரா சொல்கிறாங்க. சுபா வந்து அத்தா நீங்கள் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் வாங்க மாட்டேன், நீ தான் கஷ்டப்பட்டு உழைச்சிருக்க, நீ தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சுபா போய் செக்கை வாங்குற மாதிரி காட்டுறாங்க. வாங்கினோடனே இந்திரா, காவியா, சுபா 3 பேர் வந்து கட்டி பிடிச்சி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹேமா வந்து ஒரு மாதிரி கோவத்தோடு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிஞ்சிருச்சு.